Tamilnadu cars யூடியூப் சேனலில் வரும் வீடியோக்கள் அனைத்தும் விளம்பரத்திற்காக எடுக்கப்பட்ட வீடியோ ஆகும். வீடியோவில் உள்ள பொருட்கள், வாகனம் எதுவாக இருந்தாலும் வாங்குவதும் விற்பதும் அவரவர் தனிநபர் விருப்பம். ஆவணங்கள் சரிபார்த்து வாங்குவது உங்களது கடமை.
Welcome to R P R car Sellur Madurai. இன்றைக்கி வந்து ஒரு பதிமூணு பதினாலு வண்டி வந்து அப்டேட்டில் இருக்குது. இதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இன்றைக்கி என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, நம்ம எப்பயுமே வந்து வீடியோஸ் போடுவோம். அது மாதிரி நம்மகிட்ட எல்லா வண்டியுமே ஓரளவு நெருக்கி சோல்ட் ஆயிரும். இப்போ வந்து நம்மகிட்ட ஒரு பதிமூணு பதினாலு வண்டி இருக்குது. ஒரு தீபாவளி ஆஃபர், தீபாவளிக்கு வந்து இன்னும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தான் இருக்குது. அதனால நிறைய பேர் வந்து கார் வாங்கணும். வட்ட வட்டம் தீபாவளிக்கு நிறையா வண்டி சேல் ஆகும். இந்த தடவையும் வந்து தீபாவளிக்கு வந்து ஒரு ஆஃபர் மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம இது பண்ணியிருக்கோம். ஆஃபர் மாதிரி எப்படி எப்படி எப்படின்னா, இப்போ வந்து இந்த வண்டி வந்து ஒரு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரரூவா அப்படின்னா இந்த வண்டியை வந்து ஒரு ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரரூவாய்க்கு கொடுக்கலாம். ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஒரு ரேட் கம்மி பண்ணி ஒரு ஆஃபராக நம்ம கொடுக்க போகிறோம். இந்த வண்டியில் நம்ம சொல்கிற எல்லா வண்டிக்குமே மார்க்கெட் ரேட்டை காட்டியும் நம்ம சொல்கிற ரேட்டை காட்டியும் ஒரு பத்தாயிரம் கம்மி பண்ணியே கொடுப்போம். நீங்கள் தாராளம் வந்து மார்க்கெட்டில் ஓஎல்எக்ஸ்லேயோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ ஒரு இன்ஸ்டாலேயோ நீங்கள் எதுனாலும் நம்மளோட ரேட்டை வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். பதினாலு வண்டி அப்டேட் இருக்குது. வாங்க நம்ம வீடியோவில் பார்ப்போம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி வந்து ரெனால்டு குட்டு. இன்றைக்கி வந்து குவிட்டில் வந்து ரெண்டு குவிட் இருக்குது. நம்மகிட்ட வட்ட எந்த இடம் நம்ம எப்போ ஒரு வீடியோ போட்டாலும் அதில் ஒரு குவிட்டு நம்ம போடுவோம். கண்டிப்பாக அந்த குவிட்டு போட்டோன்னே வட்ட வட்ட சோல்ட் ஆயிரும். நிறைய பேர் வந்து குவிட்டு கேட்டிருந்தீங்க, நம்ம கொடுக்க முடியல. இப்போ நம்மகிட்ட ஒரு ரெண்டு குவிட்டு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு பத்தொம்போது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஏசி இருக்குது, பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோ இருக்குது, சென்ட்ரல் லாக் இருக்குது, ரிமோட் இருக்குது, ஏர் பேக்கோடு வந்துடும். இது ஆறு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வாங்க வண்டியை பார்ப்போம். வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். வண்டியில் மியூசிக் சிஸ்டம் இருக்குது, power steering, power window, air bag, central lock, remote lock எல்லாமே இருக்குது. Overall kilometre fifty five fifty six தான் தௌசண்ட் தான் ஓடி இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு model, full option vehicle, air பேக்கோட வந்துடும். நாலு டயருமே புது டயர் தான், ஒரு எயிட்டி பர்சன்ட் கிட்ட இருக்குது. பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் போட்டிருக்காங்க. இந்த வண்டி இன்றைக்கி மார்க்கெட் வந்து ரெண்டு ஐம்பது ரெண்டு நாற்பது போயிட்டுருக்கு, ரெண்டு முப்பத்தஞ்சு கூட போயிட்டுருக்கு. நம்ம கேட்குற விலை வந்து ஆர்பிஆர் கார்ஸில் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ரூபா தான் கேட்குறோம். இதான் விலைன்னு வந்து பாருங்கள், ஒரு அஞ்சு பத்து கம்மி பண்ணி ஒரு ரெண்டு ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் பண்ணித்தரேன்.
இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து அது ரெனால்டு குவிட்டு தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. இதுலேயும் power steering, power window, central lock, remote lock, air bag எல்லாமே வந்துடும். இதுலேயும் டயர் கண்டிஷன் நாலுமே நல்லா இருக்குது. பிரிட்ஜ்ஸ்டோன் தான் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஆயிரரூவா கேட்குறோம். தீபாவளி ஆஃபராக ஒரு பத்தாயிரரூவா லெஸ் பண்ணி ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆயிரரூவான்னு கொடுத்துருவோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், சிங்கிள் ஓனர். இன்றைக்கி வந்து மூணு லட்ச ரூபாய்க்கு குறைஞ்ச வண்டியே கிடையாது. பத்தொம்போது சிங்கிள் ஓனர் வண்டி ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆயிரரூவானா கொடுத்துடலாம். இன்டீரியர், எக்ஸ்டீரியர், டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லாயிருக்கும், சுத்தமாக இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி சுசுகி அல்டோ. இதுக்கு இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ரெண்டு மூணு வண்டி போட்டிருந்தோம், அல்டோ சோல்ட் அவுட்டு. இப்போ நம்மகிட்ட ஒரு அல்டோ வந்திருக்கு. வண்டி ஃபேன்சி நம்பரு, ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட் வந்து one seventy five one seventy அந்த ரேஞ்சு போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி பத்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் வரையும் போயிட்டுருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆயிரரூவா கேட்குறோம். வந்து பாருங்கள், பிடிச்சிச்சுன்னா ஒரு தீபாவளி ஆஃபராக ஒரு ஐயாயிரம் பத்தாயிரரூவா குறைச்சி தரலாம். ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனு. இது வந்து டைரக்ட் கஸ்டமர் வண்டி, நம்மளோட பார்க்கெட் சேலுக்காக கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டு சிங்கிள் ஓனர் கண்டிஷனு. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆயிரரூவா கேட்குறோம். வந்து பாருங்கள், பிடிச்சிச்சுன்னா ஒரு அஞ்சு பத்து குறைச்சி பேசிக்கலாம். இப்போ நம்ம அடுத்து போக பா இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து ஹோண்டா அமேஸு. இது ஒரு டாப் எண்ட் மாடலு, விஎக்ஸு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மதுரை வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, ஃபேன்சி நம்பரு. கஸ்டமர் இப்போ தான் ஆயில் சர்வீஸ் எல்லாமே பார்த்துருக்காங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். டயர் பாயிண்ட்டு, இன்டீரியர், எக்ஸ்டீரியரு. இந்த வண்டிக்கு power steering, power window, alloy wheel, central lock, remote lock, air bag எல்லாமே வந்துடும். Top end model, fancy number. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை மூணு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா தான் கேட்குறோம். ஏன்னா மார்க்கெட் ரேட்டை உடச்சி கொடுக்குறோம். இன்றைக்கி வந்து மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு குறைஞ்ச வண்டியே கிடையாது. இந்த வண்டிக்கு சிங்கிள் ஓனர் வண்டி, fancy number, top model, full option வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை மூணு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் தான் கேட்குறோம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி சுசுகி வேகனாரு. இது ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாவது ஓனர் மதுரை அட்ரஸில் தான் இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு இருபத்தெட்டு வரையும் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குது. ரெண்டாயிரத்தி அஞ்சு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. மதுரை ஆர்டிஓவில் தான் இருக்குது. வண்டி நாலு டயருமே புது டயரு, அஞ்சு அலாய் வீல் வந்துடும் ஸ்டெப்னியோட சேர்த்து. வண்டி கஸ்டமர் ஆயில் சர்வீஸ் எல்லாம் பார்த்து தான் வச்சுருக்காப்புல. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கேட்குறோம். தீபாவளி ஆஃபராக ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் குறைஞ்சு ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபானா கொடுத்துடலாம். இந்த வண்டியில் எல்லா வண்டிக்குமே நம்ம சொன்ன ரேட்டை காட்டி ஒரு பத்தாயிரரூபா பத்தாயிரரூபா லெஸ் பண்ணி தான் கொடுக்குறோம். ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் விலை. இந்த வண்டிக்கு ஃபைனலாக ஒரு ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபானா கொடுத்துடலாம். எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரு மாருதி சுசுகி வேகனாரு.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி எட்டு Maruti Suzuki Alto. Alto low பட்ஜெட்டில் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி டயரு, எக்ஸ்டீரியர், இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். எஃப்சி கரண்ட்டு. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கேட்குறோம். தீபாவளி ஆஃபராக ஒரு பத்தாயிரம் லெஸ் பண்ணி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி எட்டு மாருதி அல்டோ. அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி சுசுகி ஆம்னி. இதுக்கு முன்னாடி நம்ம நம்ம வீடியோவில் நிறைய ஆம்னி போட்டிருக்கோம். இன்றைக்கி ஒரு ரெண்டு ஆம்னி வந்திருக்கு. தீபாவளி டைமாக ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, ஒரு துணி கடை வைக்கிறதுக்கு, ஒரு ஒரு எந்த வியாபாரம்னாலும், ஒரு மிச்சர் வியாபாரம், ஒரு பேக்கரிக்கு, ஒரு ட்ரெஸ் கடைக்கு, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு தீபாவளி டைம் ஆம்னி ரெண்டு வண்டி வந்திருக்கு. நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு வண்டி, கார்பரேட்ரு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது வந்து டீ போர்டு சரண்டரு இதெல்லாம் கிடையாது, பியூர் ஓன் போர்டு வண்டி. ரெண்டாயிரத்தி எட்டு பெட்ரோல் எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாவது ஓனர் மதுரை அட்ரஸில் தான் இருக்குது. வண்டி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். டயர் பாயிண்ட்டு நாலு டயருமே நல்லாயிருக்கும். எம்ஆர்எஃப் டயர் தான் போட்டிருக்காங்க. இன்ஜின் கண்டிஷன் நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பக்கா own board, tea surrender, taxi ஓடுனது அப்படிலாம் கிடையாது. Pure own board, direct customer கையில் தான் வண்டி இருக்குது. இந்த வண்டிக்கு இன்றைக்கி மார்க்கெட் வந்து நம்ம இன்றைக்கி டோட்டலாக ஓஎல்எக்ஸு, ஃபேஸ்புக்கு எதுலனாலும் இன்றைக்கி வந்து ஒன்று முப்பத்தஞ்சு, ஒன்று முப்பது குறைஞ்ச வண்டியே கிடையாது. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். தீபாவளி ஆஃபராக ஒரு ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரரூவா, ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவான்னு கொடுத்துடலாம். பத்தாயிரரூவா லெஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி எட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவான்னு கொடுத்துடலாம். அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து தொண்ணூற்றி ஒம்பது ஆம்னி. இது டைரக்ட் கஸ்டமர் வெஹிக்கிள் தான். நம்மளோட பார்க்கெட் சேல்காக நிப்பாட்டியிருக்காங்க. தொண்ணூற்றி ஒம்பது மாடலு வண்டி, எஃப்சி ஒரு வருஷம் கரண்ட்டாக இருக்குது. இந்த வண்டி நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வந்து எழுபத்தி ஐயாயிரரூவா கேட்குறோம். வந்து பாருங்கள், பிடிச்சிச்சின்னா கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி சுசுகி எயிட் ஹண்ட்ரடு. நிறைய பேர் வந்து எயிட் ஹண்ட்ரடு கேட்டிருந்தீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம லோ பட்ஜெட் வண்டியும் போட்டிருந்தோம். எயிட் ஹண்ட்ரடு நிறையா வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ நம்மகிட்ட வந்திருக்க வண்டி வந்து ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ஒரு லேட்டஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டு மதுரை வண்டி, மதுரை வண்டியே வந்திருக்கு. கொஞ்சம் ஃபேன்சி நம்பராக இருக்கும். வண்டி இன்டீரியர், எக்ஸ்டீரியர், டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லாயிருக்கும். பியூர் பெட்ரோலு வண்டி, ஏசியோடு வந்துடும். ஏசி கூலிங், சில்னஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வந்து எண்பத்தி ஐயாயிரரூவா கேட்குறோம். ஒரு தீபாவளி ஆஃபராக ஒரு எழுபத்தெட்டாயிரரூவானா கொடுத்துருவோம். இன்றைக்கி மார்க்கெட் வந்து ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ரெண்டு எயிட் ஹண்ட்ரடே இன்றைக்கி ஐம்பத்தஞ்சு ரூபா, அறுபத்தஞ்சு ரூபா போயிட்டுருக்கு.
ரெண்டாயிரத்தி நாலு மாடலே இன்றைக்கி எண்பத்தஞ்சு ரூபா எண்பது ரூபா போயிட்டுருக்கு. நம்ம ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுக்கு எண்பத்தி ஆயிரரூவா சொல்லி தீபாவளி ஆஃபராக ஒரு எழுபத்தெட்டாயிரரூவானா கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு ஏசியோடு இருக்குது. மாருதி எயிட் ஹண்ட்ரடு ஒரு லேன் பண்ணுறவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் லோ பட்ஜெட் எடுத்தால் கூட நீங்கள் யோசிக்கலாம், ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு எடுக்கிறதுக்கு, ஐம்பது ரூபாய்க்கு எடுக்கிறதுக்கு, ரெண்டாயிரத்தி நாலு மாடலு ஒரு எண்பது ரூபா எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு எடுக்கிறதுக்கு. இது ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு வெறும் எழுபத்தி எட்டாயிரரூவானா கொடுத்துடலாம். ஏசியோடு இருக்குது, நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் இப்போ எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லா இருக்குது. வண்டியோட இன்டீரியரும் நல்லா இருக்குது. ஒரு லெதர் சீட் போட்டிருக்காங்க. நீங்கள் வண்டியை வீடியோவில் பார்க்குறதோட நேராக வந்து எந்த வண்டினாலும் நீங்கள் நேராக வந்து பார்த்துட்டு. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து ஒரு ஜென் எஸ்டிலோ. நம்ம இன்றைக்கி ரெண்டு ஜென் எஸ்டிலோ போட்டிருந்தோம். எல்லாமே ரெண்டு ரெண்டு வண்டி, ஆல்டோ ரெண்டு, குட் ரெண்டு, ஜென் எஸ்டிலோ, ஆம்னி ரெண்டு இப்படி போட்டிருந்தோம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி எட்டு ஜென் எஸ்டிலோ. இது ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரையும் இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்ட்டாக இருக்குது. தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ்லாம் போடல, ஃபுல் இன்சூரன்ஸ் தான் போட்டிருக்காங்க. இது full option vehicle, V X I, power steering, power window, central lock, remote lock, அது போக ஏசி சில்னஸ்ஸு எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆயிரரூவா கேட்குறோம். F C current, insurance current, top model, ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு. இன்றைக்கி ஒரு அல்டோ வேகனார் எடுக்க போனாவே ஒன்றேகால் ரூபா வருது. இது ரெண்டாயிரத்தி எட்டு. இது ஒரு மினி இனோவான்னு சொல்லுவாங்க. வண்டி வந்து ஹைட்டானவங்களுக்கும் சரி, கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கவங்களுக்கும் சரி, எல்லாத்துக்குமே வண்டி நல்லா வளைஞ்சு கொடுக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள். இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் ரூபா கேட்குறோம். இதான் விலைன்னு இல்லை, வந்து பாருங்கள். தீபாவளி ஆஃபராக ஒரு பத்தாயிரம் ரூபா குறைச்சி ஒரு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ரூபானா கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி எட்டு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள். பார்க்க போகிற வண்டி வந்து ஒரு டாடா சுமோ, ஒரு கிங் ஆஃப் கிங்கு. எப்பயுமே சரி டாடா ப்ராடக்டில் ஒரு டாடா சுமோ நல்லா இருக்கும், ஒரு ரஃப் யூஸுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு தோரணையான வண்டி, ஒரு அட்டகாசமான வண்டி, ஒரு யானை பலம் கொண்ட வண்டி. இது ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, ஒரு சில்வர் மெட்டாலிக் கலரு வண்டி. டபுள் ஏசி வந்துடும். ஏசி மட்டும் கொஞ்சம் ஒர்க்கிங் இல்லாமல் இருக்குது. ப்ளோயர் மட்டும் ஓடும், கொஞ்சம் ஏசி மட்டும் செக் பண்ணிக்கணும். மற்றபடி வண்டி வந்து எதுவுமே குறை சொல்ல முடியாது. ஒரு எயிட் சீட்டரில் ஒரு பத்து பேர் போகிற வண்டினா அந்த வண்டியை தாராளம் எடுக்கலாம். ஒரு ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்டில், ஒரு ஒன் லேக், ஒரு ஒன் லேக் டு ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்டில் இந்த வண்டி தாராளம் எடுக்கலாம். ஏன்னா பத்து பேர் போகிற வண்டி. இன்றைக்கி நீங்கள் சின்ன வண்டி எடுக்க போனாவே ஒரு லட்ச ரூபா, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வருது. இந்த வண்டி நம்ம ரேட்டு வந்து ஒரு ஆஃபர் ரேட்டில் தான் கொடுக்க போகிறோம். டாடா சுமோ ஒரு நல்ல ஆல்ட்ரு பண்ணி வச்சுருக்காப்புல, ஒரு டைரக்ட் கஸ்டமர் வண்டி தான். ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு வண்டி, சென்னை வண்டி, வெளியூர் வண்டி இதெல்லாம் கிடையாது. ஒரு மதுரை கஸ்டமருக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு ப்ளஸ்ஸான வண்டி. மதுரை வண்டி டிஎன் ஐம்பத்தி ஒம்பது ஏடி அறுபத்தாறு எழுவத்தொன்று ஏறின நம்பர் தான். இந்த வண்டிக்கு எஃப்சி கரண்ட்டாக இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குது. வண்டி நல்லா நீங்கள் வீடியோவில் பார்க்குறதோட நேரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வண்டி நல்லா அட்டகாசமாக இருக்கும். வண்டி வந்து பேக் பம்பர் போட்டிருக்காப்புல, வண்டி நல்லா ஆல்ட்ரு பண்ணியிருக்காப்புல, லெதர் சீட் போட்டிருக்காப்புல, ரூஃப் ரேக் இருக்குது, வண்டி எல்லாமே நல்லா இருக்குது. வாங்க வண்டியை பார்க்கலாம். வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம்.
வண்டியோட இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். அதாவது நம்ம கிளச்சு, பிரேக்கு, பெடல் இடல் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஆல்டர் பண்ணியிருக்காப்புல. அப்பல்சர் வந்துடும், ஏசி வந்துடும், சென்டரில் ஃப்ரண்ட்லேயும் ஏசி வந்துடும். உள்ள இன்டீரியரும் நல்லாயிருக்கும். வண்டியோட பேக் சைடு பேக்கில் பம்பரும் போட்டிருக்காப்புல. வண்டியில் பேக் பம்பர் போட்டிருக்காப்புல. அது போக இங்கே மேலே நல்லா ஃபுல்லாக ஒரு நல்லா ஒரு ஆல்ட்ரு பண்ணி வச்சுருக்காப்புல வண்டியை. இந்த வண்டி நல்லா ஒரு பக்காவாக ஆல்ட்ரு பண்ணி வச்சுருக்காப்புல. மதுரை வண்டி, சென்னை நம்பர் அதெல்லாம் கிடையாது. மதுரை வண்டி, லோக்கல் நம்பரு வண்டி. எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, நாலு டயருமே பிரிட்ஜ்ஸ்டோன் தான் போட்டிருக்காப்புல. நீங்கள் வண்டியை வீடியோவில் பார்த்தீங்க, வண்டி நல்லா அட்டகாசமாக இருக்கும். இந்த வண்டி வந்து இந்த அளவு ஓரளவு நல்லா குவாலிட்டியாக வச்சுருக்காப்புல. ஏன்னா சும்மா வந்து நிறையா நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த அளவு bumper, roof rack, interior, exterior எல்லாம் ஓரளவு நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்காப்புல. புது வண்டி கண்டிஷன்லனாலும் ஒரு செகண்ட்ஸ் வண்டியில் என்ன கண்டிஷன் இருக்குமோ அந்த அளவு கஸ்டமர் நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்காப்புல. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறோம். ஒரு தீபாவளி ஆஃபராக ஒரு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரரூவா, ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூவான்னு கொடுத்துடலாம். பத்து ரூபா லெஸ் பண்ணி இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கேட்குறோம். ஒரு பத்தாயிரரூவா லெஸ் பண்ணி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூவானா கொடுத்துடலாம். அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து ஹுண்டாய் சாண்ட்ரோ. இது ஒரு லோ பட்ஜெட்டு. இன்றைக்கி நம்ம லோ பட்ஜெட்டே ஒரு மூணு வண்டி நாலு வண்டி கிட்ட போட்டிருக்கோம். நீங்கள் வீடியோ எல்லா வீடியோவும் நல்லா பாருங்கள். இது ரெண்டாயிரம் மாடலு ஹுண்டாய் சாண்ட்ரோ. வண்டிக்கு எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு. வண்டி பாடி அவுட்லுக் நல்லாயிருக்கும். வண்டி இப்போ தான் கஸ்டமர் கொண்டு வந்திருக்காப்புல. பார்க்கெட் சேல் தான் வந்திருக்கு. வண்டி அவுட்லுக்கும் நல்லாயிருக்கும், இன்ஜினும் நல்லாயிருக்கும், இன்டீரியர் நல்லாயிருக்கும். நம்ம கொடுக்குற வண்டி எல்லா வண்டியுமே இன்ஜின் நல்லாயிருக்கும். நீங்கள் தாராளமாக வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து எடுத்துக்கலாம். ஒரு அந்த மோட்டார் ஃபீல்டில் இருக்க காரில் அனுபவம் உள்ளவங்களை கூட்டு வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் யாரை வேணால் கூட்டு வந்து தாராளம் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு ஹுண்டாய் சாண்ட்ரோ ஒரு லோ பட்ஜெட்டு வண்டி, பார்க்கவும் நல்லா லட்சணமாக இருக்குது. பாடி இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் நல்லா இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வந்து வெறும் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா தான் கேட்குறோம். ஏன்னா இது கஸ்டமர் சொன்ன விலை வந்து அறுபத்தஞ்சு அறுபதுன்னு சொல்லிகிட்டு இருந்தாப்புல. தீபாவளி ஆஃபராக ஒரு ரெண்டாயிரம் மாடலு இன் ஏன்னா வண்டி நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்காப்புல. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வெறும் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா தான். வந்து பாருங்கள், பிடிச்சிச்சுன்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் வந்து ஒரு பதிமூணு பதினாலு வண்டிக்கிட்ட அப்டேட் பார்த்தோம். அதில் உள்ள நிற்கிற வண்டி ரெண்டு மூணு வண்டி கொடுத்தாச்சு, அட்வான்ஸ் ஆயிருச்சு. நம்ம மீதி வண்டி வந்து ஒரு பதினாலு வண்டிக்கிட்ட இன்றைக்கி அப்டேட் போட்டிருக்கோம்.
ஆர்பிஆர் கார்ஸில் என்ன அப்படின்னா, எப்பயுமே சரி, நான் இந்த ஃபீல்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆச்சு. அண்ட் அப்போ இருந்து சரி இப்போ வரையும் சரி மார்க்கெட் வந்து நம்ம ஒரே மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா பிஸ்னஸ் வந்து நம்ம அந்த அளவு கரெக்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்ன வரையும் நமக்கு அந்த ப்ரெஷர் வந்ததே கிடையாது. பிஸ்னஸ் இல்லையே அப்படி அந்த மாதிரிலாம் இது வந்ததே கிடையாது. எப்பயும் போல் நம்ம மார்க்கெட்டு இன்றைக்குள்ள சூழ்நிலை ரேட் மாறுதா, அன்றைக்குள்ள மார்க்கெட்டுக்கு நம்ம நெளிஞ்சு கொடுத்து அப்படியே கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நீங்கள் தாராளம் நம்மகிட்ட இன்றைக்கி ஒரு பதினாலு வண்டி அப்டேட் போட்டிருப்பேன். நீங்கள் எல்லா வண்டியும் மார்க்கெட் ரேட்டு மற்றவங்க என்ன போடுறாங்க, நீங்கள் ஓஎல்எக்ஸ்லேயோ ஒரு ஃபேஸ்புக்லேயோ ஒரு இன்ஸ்டாலேயோ நீங்கள் எதுலனாலும் தாராளம் வந்து ரேட்டை செக் பண்ணிக்கலாம். இப்போ குவிட்டுனா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எவ்வளோ போகுது அப்படின்னு நம்ம சொன்ன ரேட்டு வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் ரூபா தான் சொன்னோம். இன்றைக்கி அந்த வண்டிக்கு ஃபைனான்ஸே வந்து தாராளம் வந்து மூணு லட்ச ரூபா வரையும் வாங்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குவிட்டு நம்ம வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் ரூபா தான் சொன்னோம். நீங்கள் மார்க்கெட் அங்கே எவ்வளோ போகுதுன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. நம்ம ரேட்டுக்கு வந்து யாரும் கொடுக்க மாட்டாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி கொடுக்குற ஆளும் இருக்காங்க. நம்ம வந்து மார்க்கெட்டை உடச்சி கொடுக்குறோம் எல்லாத்தையும் காட்டியும். நம்ம சரி ஒரு வீட்டு வீட்டுக்கு ஒரு வண்டி வேணும், பிஸ்னஸ் பண்ணணும், வண்டி கொடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா அப்போ தான் அந்த இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால தான் நம்ம கார் நிறையா எடுத்தாலும் ஒரு கவுண்டிங் கணக்கில் சின்ன ஒரு ஒரு மூணு ரூபா நாலு ரூபா கிடச்சா டக்கு டக்கு டக்குன்னு கவுண்டிங் கணக்கில் கொடுத்துட்டே போகிறோம். ஏன்னா அதை வச்சுக்கிட்டு இந்த வண்டியில் நம்ம இவ்வளோ தான் ப்ராஃபிட் பார்க்கணும், கண்டிப்பாக அந்த வண்டியில் ஒரு பத்தாயிரம் பார்க்கணும் பாஞ்சாயிரம் பார்க்கணும் அப்படின்லாம் நம்ம கிடையவே கிடையாது. ஒரு வண்டிக்கு ஒரு நாலு ரூபா கிடச்சிச்சா, ஒரு பத்து வண்டி போச்சா நாற்பதாயிரம் கவுண்டிங்கில் அந்த மாதிரி நம்ம தள்ளிடுறது. அது மாதிரி இன்ஜின் வந்து நம்ம நல்ல இன்ஜினாகவும் கொடுப்போம். நீங்கள் தாராளம் வந்து வண்டி எடுக்கிறவங்க நம்ம என்ன சொல்கிறாங்க வைக்கிறாங்கன்னு சொல்ல வேணாம். நீங்கள் வந்து தாராளம் வந்து எல்லா வண்டியும் பார்த்து இன்ஜினை செக் பண்ணி ஓட்டி பார்த்துட்டு திருப்தி இருந்தால் எடுத்துக்கலாம் தாராளம். ஏன்னா உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் தான் நீங்கள் வண்டி எடுப்பீங்க, திருப்தியாக இருந்தால் எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லா வண்டிக்கும் நம்ம ரேட்டு கொஞ்சம் மார்க்கெட் ரேட்டு தீபாவளி ஆஃபர் கம்மியாக தான் போடுவோம். தீபாவளி ஆஃபர்னு அதில் இன்னும் ஒரு பத்தாயிரரூபா கம்மி பண்ணி தான் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து செக் பண்ணி தாராளம் கம்ஃபர்டபுளாக இருந்தால் வண்டி எடுத்துகிட்டு போகலாம். நம்மகிட்ட வண்டி எல்லா வண்டியுமே நல்லா தான் இருக்கும். நம்ம மார்க்கெட் ரேட்டை காட்டியும் உடச்சு தான் கொடுக்குறோம். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா செல்லூர் மெயின் ரோட்லேயே இருக்குது. அதாவது வந்து செல்லூர் கம்மாக்கரை மெயின் ரோட்லேயே இருக்குது. நியர்பை மாட்டுத்தாவன்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்ரு, ஆரப்பாளையத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்ரு, ஜங்ஷன்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்ரு, சிட்டிக்குள்ளே தான் இருக்குது, அவுட்டர்லாம் கிடையாது. நம்ம கார் ஷோரூம் வந்து சிட்டிக்குள்ளேயே இருக்குது. எல்லாமே மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் பக்கத்து பக்கத்துலாம் இருக்குது. நீங்கள் ஜங்ஷன் வந்தாலும் ஒரு மூணு கிலோமீட்டர் தான், ஆரப்பாளையம் மூணு கிலோமீட்டர் நம்ம சென்டர்லாம் இருக்கும். நம்மகிட்ட இதான் வண்டின்னு இல்லை, வண்டி வந்து வந்து போயிட்டுருக்கோம். சில வண்டி நம்ம வீடியோ போட்டோன்னே டக்குன்னு அப்டேட் ஆகி போயிடும். ஏன்னா எயிட் ஹண்ட்ரட்லாம் ரெண்டாயிரத்தி எட்டு மாடலே இன்றைக்கி ஒரு ரூபா தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. நம்ம வெறும் எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம் ரெண்டாயிரத்தி எட்டு. என்னடா ரேட்டு இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாரு, எதுவும் வண்டியில் ப்ராப்ளம் இருக்குமா அப்படிலாம் நினைக்க வேணாம். நம்ம சொல்கிறது தான், நம்ம எல்லா வண்டியுமே நல்ல வண்டி தான் எடுப்போம், நல்ல வண்டி தான் பார்க்கெட் சேலுக்குமே எடுப்போம். நீங்கள் தாராளம் வந்து செக் பண்ணி இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி ஓட்டி பார்த்தே எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா நம்ம இதுவரையும் நமக்கு அந்த மாதிரி நமக்கு கஸ்டமர் ஃபீட்பேக் நிறையா நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம கொடுத்த வண்டி எல்லாமே இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நம்மளை கஸ்டமர் பார்த்தாலுமே என்ன வண்டி அது பாட்டு ஓடிக்கிட்டு இருக்குனே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என்கிட்ட எல்லாமே வந்து பெட்ரோல் வண்டி தான் இருக்கும். ஏன்னா டீசல் வண்டி நம்மகிட்ட அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா பெட்ரோல் வண்டினா ஃபீட்பேக் நல்லாயிருக்கும்.
கஸ்டமர் எடுத்துகிட்டு போனாலும் ஒரு தென்காசி கஸ்டமரோ ஒரு கோயம்புத்தூர் கஸ்டமரோ சென்னை கஸ்டமரோ இன்னும் அஞ்சு வருஷம் கழித்து பார்த்தாலும் கூட அண்ணே வண்டி அது பாட்டுக்கு நல்லா ஓடிக்கிட்டு இருக்குண்ணே, வண்டி நல்லா அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு தம்பி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால தான் நம்மகிட்ட வந்து பெட்ரோல் வண்டி நம்மகிட்ட நிறையா இருக்கும். ஏன்னா அது டூ வீலர் மாதிரி தான், அது லைஃப் லாங்காக அது உயிர் இருக்க வரையும் அது பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். பெட்ரோல் வண்டியில் அது ஒன்று தான் பெரிய ப்ளஸ்ஸு. ஆஃபீஸ் லொக்கேஷன் எல்லாமே சொன்னேன். நீங்கள் எந்த வண்டி, ஏன்னா நம்ம வீடியோ போட்டோன்னே போட்டோன்னே டக்கு டக்குன்னு அப்டேட் ஆகி டக்கு டக்குன்னு வண்டி முடிச்சிருது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டிருந்தோம், முந்தின நாள் போட்டிருக்கோம், அன்றைக்கி நைட்டே வந்து ஒரு கஸ்டமர்லாம் எடுத்துட்டாப்புல. அதனால் நீங்கள் எந்த வண்டிக்கு வர்றதுனாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு வாங்க. ஏன்னா வந்து அலைஞ்சிடக்கூடாது. அதுக்காக தான் நீங்கள் நான் நம்ம வீடியோ போட்டோன்னே டக்கு டக்குன்னு போயிடுது. நீங்கள் எந்த வண்டினாலும் கால் பண்ணி கேட்டுட்டு வாங்க. தீபாவளி ஆஃபராக நம்ம எல்லா வண்டிக்குமே நம்ம சொன்னதை காட்டியும் நம்ம மார்க்கெட் ரேட்டை உடச்சி தான் சொல்லியிருக்கோம். அதை காட்டியும் நம்ம பத்தாயிரரூபா ஆஃபர் பண்ணி தான் கொடுக்க போகிறோம். பத்தாயிரரூபா ஆஃபர் பண்ணி தான் கொடுக்குறோம்.